Hubli Karaikudi இடையே பெங்களூரு சேலம் வழியாக சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 07331 Hubli Karaikudi சிறப்பு ரயிலானது ஹூப்ளி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 14ஆம் தேதி மாலை 4 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 11 மணிக்கு காரைக்குடி சந்திப்பை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number 07332 Karaikudi Hubli சிறப்பு ரயிலானது காரைக்குடி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி மாலை 6:45 மணிக்கு புறப்பட்டு ஹூப்ளி ரயில் நிலையத்தை மறுநாள் மதியம் 2:40ற்கு சென்று சேரும். எதிர்வரும் சுதந்திர தினத்தை கொண்டாட இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இது ஒரே ஒரு சேவை தான் இயக்க இருக்காங்க, ஹூப்ளியிலிருந்தும் காரைக்குடியிலிருந்தும். அடுத்து இந்த ரயிலோட நிறுத்தங்களை பற்றி பார்த்துடலாம். இந்த ரயிலானது ஹவ்வேரி, ஹரிஹர், தேவேங்கிரி, பீரூர், அரஸ்கிரி, தும்கூர், ஜிக்பானவாரா, எஸ்எம்விடி பெங்களூரு, கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை, சேலம், கரூர், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயில் வந்து ஹோசூர் வழியாக இயங்க போகிறது கிடையாது. எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து பங்காரப்பேட்டை வழியாக இயங்க போகுது. நாமக்கலை காலை 5:40க்கும், கரூரை காலை 6:28ற்கும், திருச்சிராப்பள்ளியை காலை 8:45ற்கும், புதுக்கோட்டை காலை 9:43க்கும் வந்து காரைக்குடியை காலை 11 மணிக்கு சென்று சேரும். காரைக்குடியிலிருந்து மாலை 6:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது புதுக்கோட்டையை 7:15ற்கும், திருச்சியை 8:35ற்கும், கரூரை 10:13ற்கும், நாமக்கல்லை 10:48ற்கும் சென்று சேரும். இந்த ரயில் வந்து பெங்களூர்லேருந்து காரைக்குடி, திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, கரூர் வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ரயிலோட நேரம் வந்து அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. ஹூப்ளி வரைக்கும் தேவையுடையோர் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த ரயிலுக்கான முன்பதிவானது இரு திசைகளிலும் துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கு. அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ரயிலில் வந்து ஒரு ஏசி 2 டேர், ஒரு ஏசி 3 டேர், 10 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ்டு, 2 எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக வந்து 17 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. இந்த ரயிலுக்கான முன்பதிவானது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கு. தேவையுடையோர் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.